வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சில தொகுதியில் மீண்டும் ஆடிப்போன முக்கிய கட்சிகள் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. என்ன மீண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தேர்தல் தாங்க. அப்படின்னு நான் சொல்கிறீங்க, அப்போ மீண்டும் தேர்தல் நடத்த போகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. 2026 கப்பு முக்கிய பிகிலே அப்படின்ற மாதிரி தற்பொழுது 2026இல் என்ன நடக்க போகிறது? தேர்தல் வரப்போகிறது. ஓகேங்களா? சிஎம் எலெக்ஷன், முதல்வர் வந்து பார்த்திங்கன்னா தமிழக முதல்வர் அடுத்து யார் என்று பொதுமக்கள் தேர்வு செய்யக்கூடிய ஒரு முக்கியத்துவம் வந்துவிட்டது. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு தேர்தல் எல்லார் மத்தியிலும் வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான விஷயம் அந்த ஒரு தேர்தல் எல்லார் மத்தியிலும் வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பாக வந்து பார்க்கப்படுகிறது. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு முக்கியத்துவத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாற்றத்தை வர வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய பொதுமக்கள், ஓகேங்களா, அதாவது பப்ளிக் பீப்புள் வந்து நினைக்கிறாங்க அப்படின்றது வந்து ஒரு பக்கம் சொல்லப்படுகிறது. அதிலும் முதற்கட்டமாக இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா நம்மளுடைய பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா புதிய மாற்றங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் கொண்டு வரணும். இங்கே இருக்கக்கூடிய முதியவர்களும் சரி பழைய ஆட்களும் சரி அவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்படி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் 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 வந்து அதே நிலையை வந்து தள்ளப்படுறாங்க. புதிய மாற்றத்தை நம்ம தான் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் அவர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் மீண்டும் தேர்தல் என்றால் அது வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் 2024 வரக்கூடிய தேர்தலை தான் நாம் குறிப்பிடுகிறோம். அதில் வந்து நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரும்பான்மையான ஆதரவு கிடைக்குமா, இல்லை கிடைக்காதா, இல்லை என்ன நடக்க போகிறது அப்படின்றது கேட்டிங்கன்னா அங்கே தாங்க ட்விஸ்டே இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி அமைத்திலிருந்து பொதுமக்களுக்கு என்னதான் பிடித்திருந்தாலும் ஒரு சில மக்களுக்கு பிடிக்காமல் போய் கொண்டிருக்கிறது அப்படின்றது வந்து சொல்லப்படுகிறது. அதனை மீண்டும் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஒரு தேர்தல் முடியறதுக்குள்ளே ஏதாவது விஷயங்கள் பண்ணி மக்களை ஈர்க்கும் வகையில் வந்து பண்ணாங்கன்னா ஆதரவு வரும். அப்படி இல்லை என்றால் ஆதரவு என்பது குறைவதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.